படம் வெளியீட்டிற்கு பிறகு மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க, இது எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறது, அதை பொறுத்துத்தான் அந்த படம் பெரிய படமாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் ரூபன் படம் மிகப்பெரிய வெற்றி படம். நம்ம இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரிய பெக்யூலியாரிட்டி இருக்கு. ரூபன்கிற திரைப்படம் வந்து எனக்கு நிறைய என்னுடைய பர்சனலாக நிறைய விஷயங்களை அலசி ஒரு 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 சுய விமர்சனத்திற்கு உட்படுத்தி கொண்ட படம். சிந்து பைரவின்னு ஒரு படம் ஷூட்டிங் நடக்குது. யோ அது எங்க படம் ஏ அப்படின்ட்டு நம்ம டைரக்டர் இருப்பாங்களே அப்படின்ட்டு ஆர்வமாக போய் பார்க்கறதுக்காக போனேன். என்னடா இன்னைக்கு உன் படம் இந்த இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு 1 ஹவர் இந்த ஒர்க்கு நான் எடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன் அப்படின்னாரு. எப்படா இருக்க அப்படின்னு டைரக்டர் என்னுடைய ஆசான் கே பாலச்சந்தர் ரொம்ப தட்டி கொடுத்து விசாரிச்சார். சார் நல்லா இருக்கேன் சார். சார் இந்த படத்தில் நான் இல்லவே இல்லையே சார் அப்படின்னேன். சும்மா சும்மா அப்படிலாம் கேட்காத. நீ கேரியரில் வளர்ந்துக்கிட்டு வரும் பொழுது உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள், பெரிய பெரிய வேஷங்கள் கிடைக்கும் பொழுது வலுக்கட்டாயமா நான் இந்த படத்தில் இருப்பேன் அப்படின்னு நீ உள்ள புகுந்தேன்னு வையி, இதில் உனக்கு வாய்ப்பே இல்லை, ரோலே இல்லை. சார் ரோல் இல்லைன்னா பரவாயில்ல அண்ணா, நீங்கள் பேசுறீங்களா நான் பேச வேணேன் சார். சார் ரோலே இல்லை, இதுல எல்லாம் உனக்கு ஒர்க்கு கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனடா, நீ திருப்பி திருப்பி ரோல் ரோல்னா எப்படி இது ஒரு சீனு ஒரு ஷாட்டுக்கெல்லாம் வரணுங்கிறியா அப்படின்னா. அப்போ நான் டைரக்டர்கிட்ட ஒரு தாழ்மையான ஒரு விண்ணப்பத்தை நான் வைத்தேன். சார் நான் எவ்வளவு பெரிய நடிகனாக இருந்தாலும், இன்னும் எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினாலும், சின்ன நடிகனாக இருந்தாலும் எனக்கு அது முக்கியம் இல்லை. என்னை முதல் முதல்ல சார்லின்னு பேர் வைத்து நீங்கள் அறிமுகப்படுத்தினீங்க. அதனால என்னுடைய ஆசானுடைய எல்லா படத்திலையும் நான் ஒரு ஷாட்டாவது வரணும் சார்.
ரொம்ப ரொம்ப நான் நேசித்த, ஏன்னா நிறையா டிஆர் சார் படங்கள் எல்லாம் நான் அவரை ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு கேரக்டரு. அதனால் அந்த மாதிரி இடங்கள்ல நிறைய பேர் அந்த மாதிரி, அதே மாதிரி Dada director sir, Mohanji sir எல்லாரையுமே நிறைய பேசணும். நேரம் இல்லாத காரணத்தினால இந்த படத்தை நம்ம சுருக்கமாக முடிக்க வேண்டியது. ஏன்னா அடுத்தது ஷோ இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிக்க வேண்டிய சூழ்நிலை. வந்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் கலந்த படமாக இருக்கும். இது ஒரு சாமி படம்னு எல்லாரும் பதிவு பண்ணுறதுனால கண்டிப்பாக இது அப்படி கிடையாது. நீங்கள் சமீபத்தில் காந்தாரா, அனுமான் போன்ற படங்கள் வரிசையில் கண்டிப்பாக இந்த படம் இடம் பிடிக்கும். ரொம்ப நல்ல கமர்ஷியலோட இந்த படத்தை ஒரு தெய்வீகமாக நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த தயாரிப்பாளர்கள் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சப்போர்ட் பண்ண விதம் பெரிய விஷயம். ஏன்னா சார்லி சார் சொன்ன மாதிரி ஒரு பெரிய சேலஞ்சிங் என்னென்னா, சினிமாவில் ஒரு சின்ன பட்ஜெட் கொடுத்துட்டு அதில் ஒரு பெரிய விஷுவல் காட்டுறதுன்றது ஒரு சவாலான விஷயம். நான் அந்த பெரிய விஷுவல் பண்ணுறதுக்கு நான் படித்த நாவல்கள் எனக்கு என்ன சொல்லுன்னா, எனக்கு கையில் கேமரா மட்டும் கொடு, எனக்கு அது போதும் அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒன்று தான் நான் பேசுகிற ஆயுதமாக எல்லா இடத்துலையும் பார்க்கப்படுது. அதனால் அந்த ஆயுதத்தை என்கிட்ட கொடுத்துட்டாங்க, நான் ஓடிட்டே இருந்தேன். அதனால் இந்த ப்ரொடியூசர்களுக்கு ரொம்ப நன்றி, வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி. Thank you.
இதில் வந்து 4 பாடல்கள், ஒன்றை வந்து விவி பிரசன்னா சார், அப்புறம் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற மகாலிங்கம் சார், சாய் சரண், அப்புறம் இந்த ஒரு பாடல் நானும் பாடியிருக்கேன். இந்த படத்தில் 4 பாடல்களும் எழுதியிருக்கிறேன். சிநேகன் சார் ஒரு பாடல் எழுதியிருக்காங்க, செங்கதிர்வாணின், அப்புறம் ஈரோடு முருகேசன் ஐயா அவர்கள் இருக்காங்க. ஆக்சுவலாக இது சில சாங் வந்து அன்பிலா சாங் வந்து நம்ம இயக்குனர் தான் எழுதினார் அந்த சாங்கை. ஸோ அவருக்கும் நன்றிகள் தெரிஞ்சுக்கொண்டு நான் ஏகேஆர் ஃபியூச்சர் ஃபிலிம்ஸ் நிறையா படங்களை தயாரிக்கணும், என்னை போல் நிறைய கலைஞர்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கிற மேடையில் ஆய்ந்திருக்கும் அனைவருக்கும், ஊடகத்துறை நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு இந்த ஏகேஆர் திரைப்பட குழுவினை நீங்கள் நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் கொண்டு போகணும்னு சொல்லி சிறந்த திறந்த வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இசை வெளியீட்டு விழா சிடி வெளியிடப்படுகிறது. தயாரிப்பாளர்கள் Kovai K Arumugam sir, Karur Ilam Karthikeyan, Porur M Raja அவர்கள் சிடியை வெளியிட, ரூபன் படத்தின் ஆடியோ சிடியை வெளியிட நடிகர் மற்றும் சிறப்பு விருந்தினரான சார்லி சார் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நன்றி. ஏகேஆர் ஃபியூச்சர் பிலிம்ஸின் ரூபன் படத்திற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் வாழ்த்துதலையும் உங்களுடைய பிரேயர்ஸையும் வேண்டுகிறோம். நன்றி. We are so happy உங்க இந்த தருணத்துல.